ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிற ராஜா, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவரே, கடந்த ஒரு வாரம் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணியை போல் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தீங்களப்பா. பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. தூதரோடு பாடல் பாட எங்களுக்கு கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த மணவாட்டி சபையில ராஜா, அப்பா, என் மணவாளனோடு இணைந்து ஆராதிக்க கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. என் பரிசுத்தரே, உம்மை துதிக்கிற ராஜா, உம்முடைய பரிசுத்த இரத்த ஆண்டவரே, பா, ஒரு விசை எங்களை கழுவி சுத்திகரிச்சிரட்ட ஆண்டவரே. அப்பா, எங்களால் இல்லப்பா, எங்க பலத்தினால் இல்லப்பா, அப்பா, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும்னு வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. ஆவியானவரே, உம்மை துதிக்கிற ராஜா, உங்க நாமம் இந்த இடத்துல மகிமைப்படணும் அப்பா. இதை சுற்றிலும் இருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கிற ஆண்டவரே, ஆவியானவரே துதிக்கிறோம்ப்பா. இந்த இடத்துல வந்து ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் உம்மை ஆராதிக்க வர விடாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த ஓய்வு நாளில ராஜா உம்மை ஆராதிக்க, ஓ என் ஜனங்களை வர விடாதபடி தடையா இருக்கிற அந்த தடுப்பு சுவரை தகர்க்கிற ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. அப்பா, உம்மை துதிக்கிற ராஜா, ஓய்வு நாளில வந்து ஆராதிக்க வர விடாதபடி இருக்கிற தடைகள் உடையட்டும் ஆண்டவரே. பா, எதுக்கு போனாலும் இதுக்கு போகக்கூடாதுன்னு ஓ சாத்தான் தடை பண்ணி கொண்டிருக்கிறான்ப்பா. பா, உன்னுடைய தந்திரங்கள் அழியணும் ஆண்டவரே. பா, உங்க சித்தம் நிறைவேறணும் ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. என் பரிசுத்த ஆவியானவர், உம்முடைய வருகை சீக்கிரமா இருக்கிறபடியால் ஆண்டவரே, இந்த இடம் முழுவதும் ராஜா, ஓ ஆத்துமாக்களால் நிரப்பப்பட, ஓ என் கர்த்தருடைய நாமம் இந்த இடத்துல மகிமைப்படணும். ஓ என்ன நோக்கத்தோடு தொடங்குனீரப்பா இந்த ஊழியத்தை ராஜா, என்ன நோக்கத்தோடு உருவாக்கினீரோ, ஓ அந்த நோக்கம் நிறைவேறணும் ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. என் பரிசுத்த ஆவியானவரே, வானம் திறக்கப்படட்டும் ராஜா. உங்க மகிமை இறங்கி வரட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வஸ்திர தொங்கலின் மகிமை, ஓ என் தேவனுடைய கூடாரத்தை நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம்ப்பா. என் பரிசுத்த ஆவியானவரே, பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் தாவீதின் குமாரனே, உம்மை துதிக்கிற ராஜா. ஓ ராஜாதி ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஓ பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. என் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிற, துதிக்கிற, துதிக்கிற ராஜா. ஓ ரபாலரா தரிச பதூராலரா தரிச ரிகரலர பலரா. ஹல்லேலூயா. இயேசு ரிபாச ரோமா கரதலர சதுரலரா. ஹல்லேலூயா. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினால முறி அடிக்கிற ஆண்டவரே. ஓ நாலு திசையிலும் தேவனுடைய செங்கோல் நீட்டப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்முடைய சிங்காசனத்தின் மகிமை, ஓ அந்த பரலோக மகிமை, அந்த மணவாட்டி சபையின் மகிமை, ஓ ராஜாதி ராஜாவோட மகிமை, ஓ நாலு திசை இருக்கிற தடைகளை உடைக்கிற ஆண்டவரே, நாலு திசையில இருக்கிற தடைகளை உடைக்கிற ஆண்டவரே. அப்பா, உங்க நாமம் மகிமைப்பட விடாதபடி, ஓ இந்த மகிமை வெளிப்பட விடாதபடி இருக்கிற தடைகள், அந்த சாத்தானுடைய வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால முறியடிக்கிற ஆண்டவரே.
ஆவியானவரே, உம்மை துதிக்கிறப்பா. அன்றைக்கு ஆசாரியருடைய உள்ளங்கால் பட்ட உடனே அந்த யோர்தான் நதி ஒரே குவியலாய் நின்றது போல ஆண்டவரே, ஹல்லேலூயா. இந்த ஊழியத்துக்கு தடையா எத்தனை எரிகோ நின்னாலும், எத்தனை யோர்தான் வந்தாலும் ஆண்டவரே, உம்மை துதிக்கிற நீர் இதுல இருக்கிறவரா இருக்கிறபடியா, ஓ, உம்முடைய அக்கினி ஜுவாலை போன்ற கண்கள் ஆண்டவரே பா இதுல பார்த்து கொண்டு இருக்கிறபடியா, ஓ, தடைகளை உடைக்கிற ஆண்டவரே, அன்று ஒரு மனமாய் கூடி இருந்தபோது அந்த இடம் அசையத்தக்க ஓ கர்த்தருடைய மகிமை இறங்கி வந்ததே ஆண்டவரே. பா, சிறு கூட்டமா இருந்தாலும் ஓ என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்க ஒரு மனமாய் கூடி ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஓ ராஜா, நீர் தெரிந்தெடுத்த கூட்டம் அல்லவா? உம்மை ஆராதிக்க நீர் தெரிந்தெடுத்த கூட்டம் அல்லவா? ஓ தடைகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களால இல்லப்பா, எங்க பலத்தினால இல்லப்பா. ஹல்லேலூயா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஓ காட்டு புஷ்பங்களை உடுத்தி வைக்கிற தேவன் எங்களை உடுத்தி வைக்காம இருப்பீரோ? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஓ அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று வசனம் சொல்லுகிறது அல்லவா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உணவுக்காக உடைக்காக நீங்க கவலைப்படுகிறது என்னன்னு வசனம் சொல்லுகிறது. என் பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஓ எங்க பாடல் பகுதியில என் தேவன் இறங்கி வருகிறீரப்பா. ஆண்டவரே, சேனை தலைவரோடு, ஓ தூதர்களோடு ராஜா, ஓ சிங்காசனத்துல என் கர்த்தர் இந்த இடத்துல இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க பாடல் பகுதியில உளவாடுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா. என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். ஓ மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன்.
கிரகிக்க முடியா ஓ காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா ஓ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். ஓ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், இது உம்மாலன்றி யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி கூடும். ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். ஓ சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா ஓ காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா ஓ காரியம் செய்வீர். சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், இது உம்மாலன்றி யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் தாரமாகும், எம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஓ ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே.
காட்டு புஷ்பங்களை உடுத்துவதும் நீர் என்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். ஓ சர்வ ஞானியே, உமை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே, உமை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டோ? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வ ஞானியே, உமை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். ஓ சர்வ ஞானியே, உமை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா ஓ காரியம் செய்வீர். ஓ சர்வ ஞானியே, உமை ஆராதிப்பேன். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் படுவீர். உம் கரம் என்னை விலகாதிருக்கும். அல்லேலூயா. ஓ சோத்ர சதுர பலர ரிக்கரலரா. ஓ ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர் கிரகிக்க முடியாத அதிசயங்களை செய்கிறவர், நம்ம நினைத்தே பார்க்க முடியாத அற்புதங்களை செய்கிறவர். ஓ, அவர் சர்வ ஞானியாய் இருக்கிறபடியா வெறும் கோலும் கையும் அவருக்கு இரு பரிவாரமாகும். ஓ ராஜா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு லேசான காரியம், உமக்கு லேசான காரியம். பலன் உள்ளவர்களாகிலும் பலனற்றவர்களாகிலும் ஓ உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். ஹalleluya. ஏன்னா நம்ம அவரை ஆராதிக்கிறதுக்காக தெரிந்தெடுக்கப்பட்ட கூட்டம், அவரை உயர்த்துவதற்காக நம்ம உருவாக்கப்பட்ட கூட்டம். ஹalleluya. லேசான காரியம் உமக்கது, லேசான காரியம்.
காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், ஓ யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் ஓ பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், ஓ யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைத்தது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைத்தது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை அளித்தது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை அளித்தது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், ஓ பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், ஓ யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பெருமழை பெய்தும் பேழையை காப்பது லேசான காரியம். பெருமழை பெய்தும் பேழையை காப்பது லேசான காரியம். செங்கடல் பிளந்துமே பாதையை வகுப்பதும் லேசான காரியம். செங்கடல் பிளந்துமே லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், ஓ பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். கற்பாறை போல் கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்பாறை போல் ஓ கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்சாடி நீரை கனிரசமாக்குதல் லேசான காரியம். கற்சாடி நீரை கனிரசமாக்குதல் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனுள்ளவன் பலன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். ஆழ்கடல் மீனதில் வரி பணம் காண்பது லேசான காரியம். ஆழ்கடல் மீனதில் வரி பணம் காண்பது லேசான காரியம். இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். லேசான காரியம், லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். கற்பாறை போல் கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்பாறை போல் கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்சாடி நீரை கனிரசமாக்குதல் லேசான காரியம். கற்சாடி நீரை கனிரசமாக்குதல் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. அவருக்கு லேசான காரியம். கற்சாடி தண்ணீரை, வெறும் பச்சை தண்ணீரை திராட்சை ரசமாக்குறது அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய மழையிலையும் அந்த ஒரே ஒரு பேழை, அதுக்குள்ள இருந்த அந்த 8 பேரை மட்டும் பாதுகாக்கிறது அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. பூமியில் உள்ள எல்லாம் அழிந்து போகும்போதும் ஹல்லேலூயா அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த குடும்பங்களை பாதுகாக்கிறது அவருக்கு லேசான காரியம். யாரா இருந்தாலும் ஹல்லேலூயா, பலன் இருக்குதோ இல்லையே, என்னால் முடியலையே, என்னால் ஜெபிக்க முடியலையே, என்னால் காத்திருக்க முடியலையே, அவர் உதவி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் ஜெபிக்க எழும்பணுமே, நான் வேதத்தை வாசிக்கணுமே, அவர்கிட்ட கேட்கும்போது அவருக்கு எல்லாமே லேசான காரியம். ஹல்லேலூயா. இந்த ஏராளமான ஜனங்களுக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லையே கர்த்தாவே, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறதுன்னு அவரையே நோக்கி பார்க்கும்போது அவரை நம்பி வந்தவர்களை அவர் வெட்கப்பட விட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒரே ஒரு பாடலை பாடி ஆராதனைக்குள்ளாய் கடந்து, உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படலை. ஹல்லேலூயா. அவரை நம்பி தானே வந்திருக்கிறோம், ஊழியக்காரரை நம்பி இல்லை. ஆண்டவர் இந்த இடத்துல இருக்கிறார். அவர் என்னுடைய கண்ணீரை துடைப்பார், என்னுடைய பெருமூச்சை அவர் மாற்றுவார், என்னுடைய பிரச்சனைகளை நீக்குவார். ஹல்லேலூயா. அவரை தேடி வந்திருக்கிறோம். என்னுடைய வியாதியில் அவர் எனக்கு பலன் தருவார், ஜெபிக்க கிருபை தருவார். அவருடைய பரலோக ராஜ்யத்திற்கு நாங்கள் போக எங்களை அவர் ஆயத்தப்படுத்துவார். அவரை நம்பி வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு சொன்னது போல வெறுங்கையா நான் கடந்து வந்தேன், ஆனால் திரும்ப வரும்போது இரு பரிவாரங்களுள்ள ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை மகிமைப்படுத்தி படிக்கலாமா? உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயவென்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல.
வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோகே ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். ஏல் எலோகே ஏல் ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். ஓ காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏல் எலோகே ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். ஏல் ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். ஓ பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஓ பரதேசியாய் நான் தங்கினதை ஓ சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை ஓ சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏல் எலோகே ஏல் எலோகே ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். ஏல் எலோகே ஏல் ஏல் எலோகே உம்மை துதிப்பேன். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் ஓ வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை ஓ சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஓ பரதேசியாய் நான் தங்கினதை ஓ சுதந்திரமாக மாற்றி தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து ஓ இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஓ உடன்படிக்கை என்னோடு செய்து, ஓ இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஓ வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன். ஓ பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஓ வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன். ஓ பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன். ஓ பல பரிவாரம். ஆமென் ஆண்டவரே, உடன்படிக்கை செய்து எங்களை நடத்துகிற தேவனா இருக்கிறீர். ஓ, இந்த நாட்கள்ல நாங்க வெறுங்கையா இருக்கலாம், ஆனா பல பரிவாரங்கள் உள்ள ஆசீர்வாதங்களை ஆவிக்குரிய ஜீவியத்திலும் உலகமான காரியங்களும் ஓ ஊழிய பாதையிலும் என் தேவன் தருகிறவரா இருக்கிறீர் அப்பா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உடன்படிக்கை செய்திருக்கிறீர். இழந்திட்ட எல்லாவற்றையும் ஓ திரும்ப தருகிற தேவனா இருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. ஓ தாவீது இப்படியா சொல்கிறார், நான் ஹல்லேலூயா, கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறபடியா. ஹல்லேலூயா, மரண இருளின் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. ஓ சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி, ஓ என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஓ நான் கர்த்தருடைய ஆலயத்தில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உடன்படிக்கை செய்றீங்க? என் கர்த்தருடைய ஆலயத்தில் நான் நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன், அவருடைய வருகை தட்ட நிலைத்திருப்பேன். எத்தனை பேர் அவரோட உடன்படிக்கை பண்றீங்க? அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். வெறும் கையாய் வந்தவர்களை இரு பரிவாரங்களை உள்ள ஆசீர்வாதங்களாய் மாற்ற எனக்கு லேசான காரியம். அவர் உடன்படிக்கை செய்கிறார். நாம உடன்படிக்கை செய்கிறோமா? ஹல்லேலூயா. அப்பா, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க பாடல் பகுதியில நீர் இறங்கி வந்தீரப்பா. ஓ ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆராதனை பகுதி ஆண்டவரை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் துடைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய பெருமூச்சும் மாறணும் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்னு ஓ வசனம் சொல்லுகிறதப்பா. ஆண்டவரே, நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீதியான பகுதி முழுவதும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க.